METRO TN NEWS channel நேயர்களுக்கு வணக்கம்.
பிக்பாஸ் டைட்டில் வின்னர் பார்வதியா? ஜென்மத்துக்கும் திருந்த மாட்டாங்கன்னு விமர்சிக்கும் நெட்டிசன்கள். கடந்த வாரத்தில் பிக்பாஸ் தமிழ் சீசன் 9இன் கடைசி எபிசோட் ஒளிபரப்பப்பட்டது. இந்த சீசனில் வைல்ட் கார்டு போட்டியாளராக சென்ற திவ்யா கணேஷ் இந்த சீசனின் டைட்டில் வின்னர் ஆனார். இந்த சீசனில் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் முடிந்ததும் போட்டியாளர்கள் பார்வதி மற்றும் கம்ருதீன் என இருவரும் வெளியேற்றப்பட்டனர். இது ரசிகர்கள் பலரால் வரவேற்கப்பட்டது. மேலும் சிலரால் கடும் விமர்சனத்திற்கு ஆளாக்கப்பட்டது. இப்படி இருக்கையில் பார்வதி மற்றும் கம்ருதீன் இணைந்து ரசிகர்களை சந்தித்தனர். இந்த சந்திப்புக்காக பார்வதிக்கு சிறப்பு வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதேபோல் பார்வதி மற்றும் கம்ருதீனுக்கு மாலை அணிவித்து அவர்கள் மேடையில் ஒருங்கே ஆடவும் வைத்தனர். இதை பார்த்த பலரும் இவர்களுக்கு திருமணமாகிவிட்டதா என்று குழம்பி போனார்கள். இப்படி இருக்கையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ரசிகர்கள் அனைவரும் இணைந்து பார்வதிக்கு டைட்டில் வின்னர் என்ற பட்டத்தை கொடுத்துள்ளனர். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இதை பார்த்த இணையவாசிகள் சிலரோ, பார்வதி ஜென்மத்திற்கும் திருந்த மாட்டாங்க போல, பிக்பாஸ் டைட்டில் ஏற்கனவே திவ்யாவுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது, அப்படி இருக்கையில் இந்த விளம்பரம் தேவையா என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் சிலரோ, இந்த நிகழ்ச்சியில் மொத்தமாகவே 34 பேர் தான் கலந்து கொண்டனர். அதில் ரசிகர்கள் என்று பார்த்தால் வெறும் 12 பேர்தான், மீதி எல்லாம் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் விழா ஏற்பாட்டாளர்கள் என்று கமெண்ட் போட்டு வருகிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.